அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடியை மிரட்டிய ஜெயக்குமார். எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து தனது இஷ்டத்திற்கு செயல்பட்டு வருகிறார். கட்சியில் உள்ள மூத்த நிர்வாகிகள் சொல்வதை எதையும் கேட்பது இல்லை. குறிப்பாக அதிமுகவின் யாரென்றே தெரியாத எடப்பாடி பழனிசாமியின் மகனான மிதுன் அவர்களே அதிமுகவை வழிநடத்தி வருகிறார். அவர்தான் ஐடி விங்கையும் கவனித்துக் கொள்கிறார். மேலும் அதிமுகவினுடைய இளைஞர் அணியையும் அவர்தான் கவனித்து வருகிறார். மேலும் எந்த கட்சிகளோடு கூட்டணி அமைப்பது, புதிய நிர்வாகிகள் யாரை கொண்டு வருவது, இது மட்டும் இல்லாமல் தேர்தல் வரவு செலவு கணக்கு என அனைத்தையும் அவர்தான் பார்த்து வருகிறார். மேலும் அதிமுகவினுடைய ஆலோசகர்களையும் அவர்தான் நியமித்து வருகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகிகள் எவரும் சொல்வதை கேட்பதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மனதில் எழுந்து வருகிறது. குறிப்பாக ஜெயக்குமார் அவர்கள் அதிமுகவின் மூத்த தலைவர். ops தர்ம யுத்தத்தை தொடங்கிய போது அவரோடு செல்லாமல் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியோடு இருந்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு மிகுந்த ஆதரவாகவும் இருந்தார். ஜெயக்குமார் அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் போல் இருந்து வருகிறார். ஆனால் ஜெயக்குமார் சொல்வதை எடப்பாடி பழனிசாமி கேட்பதில்லை என்று கூறப்படுகிறது. ஜெயக்குமார் தான் அதிமுகவில் சசிகலா ops மீண்டும் இணைக்கக்கூடாது என தொடர்ந்து கூறி வருகிறார். அது மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியோடும் கூட்டணி அமைக்க வேண்டாம் என்று கூறி வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சமீப காலமாக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க தயாராகி வருகிறார் என்றே சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு இனிமேல் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கூறியிருந்தார். இதனை நம்பி Jayakumar, R P Udhayakumar, C V Shanmugam, K P Munusamy போன்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரான அண்ணாமலையையும் கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தால் அது தர்ம சங்கடமாக மாறியிருக்கும். இவர் பேச்சை கேட்டுக்கொண்டுதானே நாம் விமர்சித்தோம். மேலும் இனி எந்த காலத்திலும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று கூட அறிவித்திருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு இவர் கூட்டணி அமைப்பதை எவ்வாறு ஏற்றுக்கொள்வது என ஜெயக்குமார் மன வருத்தத்தில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி அமைத்ததால் தான் சிறுபான்மையினரது வாக்குகள் சிதறிப்போனது, அதிமுகவிற்கு கிடைக்காமலும் சென்றது. வட தமிழகத்தை பொறுத்தவரையிலும் பட்டியலின மக்கள் மற்றும் சிறுபான்மையினரது வாக்கு வங்கி அவசியம். வன்னியர் கணிசமாக வசித்து வருகிறார்கள். இருந்தாலும் வன்னியர்கள் பெரும்பாலும் அதிமுகவை ஆதரிக்காமல் திமுகவைத்தான் காலம் காலமாக ஆதரித்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுகவிற்கு வன்னியர்கள் மற்றும் சிறுபான்மையினரது வாக்குகள் பக்கபலமாக இருந்து வந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்றதிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டு வந்ததால் சிறுபான்மையினர்களது வாக்கு மொத்தமாக அதிமுகவிற்கு கிடைப்பதே இல்லை. அவை அப்படியே சிந்தாமல் சிதறாமல் திமுகவிற்கு கிடைக்கிறது. மேலும் பட்டியலின மக்களினுடைய வாக்கு வங்கியும் அப்படித்தான் திமுகவிற்கு சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் திருமாவளவன். திருமாவளவன் அவர்கள் நெடுங்காலமாக திமுக கூட்டணியிலேயே பயணித்து வருகிறார். இவை இரண்டும் அதிமுகவிற்கு பாதகமாக மாறி வருகின்றது. பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்தாலும் கூட நம்மால் வன்னியர்களது வாக்குகளை பெரிதாக கவர முடியவில்லை என்ற மன வருத்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளது.
கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரையிலும் பாரதிய ஜனதா கட்சி வலிமையாக உள்ளது. எனவே கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த அதிமுக முக்கிய தலைவர்களான செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி போன்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க விருப்பம் தெரிவித்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மீண்டும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் கோபப்பட்ட ஜெயக்குமார் அவர்களோ, நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கக்கூடாது, ஒருவேளை நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தால் நான் கட்சியிலிருந்தே வெளியேறி விடுவேன் என்பது போன்று பேசியிருந்தார். இதனை கேட்ட எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் பல பேர் உள்ளார்கள், ஆனால் நம்பி கெட்டவர்கள் எவரும் இல்லை என்று அண்ணா கூறிய வசனத்தை கூறியுள்ளார். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி தனக்கு பதவி கொடுத்த சசிகலாவையே ஓரம் கட்டினார் என்பது அனைவருக்கும் தெரியும். நன்றி.